வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 11.11.2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மாலை 6:18 வரை பூசம், அதன் பிறகு ஆயில்யம். இன்றைய திதி இரவு 11:09 வரை சப்தமி, அதன் பிறகு அஷ்டமி. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய குளிகை வேளை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு 8:48 வரை பூசம், அதன் பிறகு ஆயில்யம். இன்றைய திதி நாள் முழுவதும் சப்தமி திதி. இன்றைய ராகு காலம் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. யமகண்டம் காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை. மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய குளிகை வேளை மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும், நினைத்தது நிறைவேறும். மிதுனராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். நினைத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும், கவனம் அவசியம். சிம்மராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை உண்டாகும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். கன்னிராசி அன்பர்கள் இன்று அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு உண்டாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். எடுத்த முயற்சிகள் சாதகமாக ஏற்படுத்தும். தனுசு ராசி அன்பர்கள் இன்று மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். இன்று சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மகர ராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். கும்பராசி அன்பர்கள் பொறுமையாக செயல்படுவது நன்மையை பயக்கும். எடுத்த காரியங்கள் சாதகமாக முடியும். குலதெய்வ வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும்.
மீனராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நமது குபேர ஜோதிட நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.